எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஜூன் 27th and 28th முக்கியமான பொருளாதாரம் சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல உலக லெவல்ல ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னா, ஜெரோம் போலோட பதவிக்காலம் வந்து இன்னும் 11 மாசம் இருக்கு. பட் ஆனா அமெரிக்கால ஒரு சில ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, Trump வந்து அடுத்த ஃபெடரல் ரிசர்வ் சீஃபை வந்து யாரு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு, கூடிய சீக்கிரம் அறிவிப்பாரு அப்படிங்கிறத ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ அதனால அந்த 11 மாசம் பதவிக்காலம் இருக்கும்போதே சீக்கிரமாவே JeromePowell வந்து மாற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, யூஎஸோட எக்கானமி வந்து இந்த ஃபினான்சியல் இயர் குவார்டர் 1ல ஜிடிபி வேல்யூல 0.5% வந்து கான்ட்ராக்ட் ஆயிருக்கு. ஆக்சுவலி இந்த டேரிஃப்ஸோட எஃபெக்ட்ஸ்லாம் இருக்கும், ஜிடிபி வந்து கான்ட்ராக்ட் ஆகும் அப்படிங்கறத அனலைஸ் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் 0.2% தான் இருக்கும் அப்படிங்கிறது எஸ்டிமேட்ஸா இருந்தது. பட் ஆனால் டேட்டா வந்து 0.5% கான்ட்ராக்ட் ஆயிருக்கு. ஸோ எக்கானமி க்ரோத்தை திரும்ப ரிவைவ் பண்ணும் அப்படின்னா Ratecut பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். ஸோ அதை வந்து JeromePowell பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதுனால Trump வந்து அந்த ஃபெட்டோட பிரசிடென்ட்டை வந்து சேஞ்ச் பண்றதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ Ratecut வந்து ஜூலைலயே வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ Ratecut வந்து வருது அப்படிங்கும்போது டாலரோட வேல்யூ வந்து குறையும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் போது அந்த ருப்பியோட வேல்யூ வந்து குறையும். ஸோ டாலரோட வேல்யூ குறையிறதுனால இந்தியன் ரூபா வந்து டாலருக்கு எகெயின்ஸ்டா கெயினா இருக்கு. போர் உச்சத்துல இருந்தப்ப 87 ரூபா வரைக்கும் போயிருந்தது ஒரு டாலர். ஆனா இப்ப வந்து இந்த சுச்சுவேஷன்ல ரூபா வந்து 85.63 இருக்கு. அடுத்து லோக்கல் டெவலப்மெண்ட்ல ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் வந்து பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில் நடந்திருக்கு. அது என்னன்னா, Azkonobel இந்தியா கம்பெனி வந்து யார் அக்வயர் பண்றது அப்படிங்கிறதுல 2-3 கம்பெனிக்கு நடுவுல போட்டி இருந்தது. இப்ப கடைசியா JSWPaints வந்து அந்த Azkonobel கம்பெனியில 75% ஸ்டேக்கை வந்து 9,000 கோடிக்கு வாங்க போறாங்க. அந்த Azkonobel இந்தியா கிட்டதான் வந்து டூலக்ஸ் பிராண்ட் வந்து இருந்தது. ஸோ இந்த அக்விசிஷன் பண்ணதுக்கு அப்புறம் JSW வந்து 4th largest paint மேக்கரா இந்தியாவில் ஆயிடுவாங்க. பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில நம்பர் 1 பொசிஷன் இருக்கிறது Asianpaints. அவங்க கிட்ட 52% ஷேர் இருக்கு. ரெண்டாவது பிளேஸ்ல பர்கர் பெயிண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட 20% ஷேர் இருக்கு. மூணாவதுல நெரோலக் இருக்காங்க, அவங்க கிட்ட 12% இருக்கு. JSW வந்து 4th பிளேஸ்ல தான் இருந்தாங்க ஆல்ரெடி, அது வந்து 8% வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அது 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நெரோலக்குக்கும் அவங்களுக்குமான கேப் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அவங்க தேர்ட் பிளேஸ் வரத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது EV sales data வந்திருக்கு. இந்த லாஸ்ட் இயர்ல இந்தியா ஃபுல்லா 1 லட்சம் வண்டி வந்து இவி சேல்ஸ் ஆயிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து கிட்டத்தட்ட 20 மாடல்ஸ் வந்து ஆப்ஷன்ஸா லாஸ்ட் இயர் வந்து கன்சியூமர்ஸ்க்கு இருந்தது. ஸோ அதனால மக்கள் வந்து அதிகமாக இவி வந்து வாங்குறாங்க. ஹைபிரிட் வந்து வெறும் 82,700 தான் வித்துருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா வெறும் 3 கம்பெனி தான் ஹைபிரிட் பண்றாங்க. அதுலயும் அந்த போர்ட்ஃபோலியோ வெரைட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இந்தியால ஹைபிரிட் சேல்ஸை விட இவி சேல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. அடுத்தது Indian banks RBI Ratecut பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஆல்ரெடி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் எல்லாத்தையுமே குறைச்சிட்டு இருக்காங்க. இந்த மேல கிரெடிட் குரோத் வந்து 10%க்கு கீழே விழுந்துருச்சு. 9.9% தான் வந்து கிரெடிட் குரோத் இருக்கு பேங்க்ஸ்க்கு. இது லாஸ்ட் இயர் வந்து 16.2% இருந்தது. அடுத்து Jio வந்து பிளாக் ராக்கோட சேர்ந்து ஒரு புரோக்கரேஜ் வந்து ஃபேர்ம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. செபி வந்து அந்த புரோக்கரேஜ் ஃபேர்ம் வந்து அவங்க லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இது நடந்த இதே டைம்ல Groww வந்து 100 மில்லியன் டவுன்லோட்ஸை வந்து எட்டி இருக்கு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு இந்த ஆன்லைன் புரோக்கரேஜ் ஃபேர்ம்ல. நிறைய கன்சியூமர்ஸ் வச்சிருக்கிறதுல Groww தான் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு. நம்ம சேனல்ல Growwல இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு டெவலப்மெண்ட் பத்தி ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. Groww நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல புதுசா சார்ஜ் போடுறாங்க, மினிமம் டிரான்சாக்ஷன் சார்ஜ்னு. அது என்ன டீடைல்ஸ்னு பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்து இந்த வார் சுச்சுவேஷன்லாம் சப்டியூட் ஆனதுக்கு அப்புறம் சென்செக்ஸ் நிஃப்டி ரெண்டுமே வந்து கடந்த ஒரு வாரமாவே நல்ல கெயின்ல இருக்கு. சென்செக்ஸ் வந்து கிட்டத்தட்ட இப்ப 84,000 வந்து பிரீச் பண்ணிடுச்சு. லாஸ்ட் இயர் அக்டோபருக்கு அப்புறம் இப்பதான் 84,000 லெவலை வந்து தாண்டுது. நிஃப்டியும் வந்து 25,600 கிட்ட இருக்கு. Bank Nifty keep on all time ஹையை வந்து உடச்சி மேல போயிட்டே இருக்கு. அடுத்தது ஒரு சில ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் பத்தி பார்க்கலாம். முதல்ல HDB financial IPO. அந்த IPO பத்தி நம்ம சேனல் ஒரு சின்ன வீடியோ போட்டிருந்தோம். அது நான் ஆக்சுவலி அப்ளை பண்ணல, ஏன்னா அது வந்து எனக்கு ஓவர் வேல்யூவா தெரிஞ்சுது. ஆக்சுவலி ரீட்டைலர் செக்மெண்ட்ல வந்து வெறும் 1.4 டைம்ஸ் தான் வந்து இந்த IPO வந்து சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. பட் ஆனா ஓவரால் சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 16.69 டைம்ஸ் வந்து ஆயிருக்கு. அவங்க ரைஸ் பண்ண நினைச்சது வந்து 12,500 கோடி, அவங்களுக்கு அப்ளை பண்ணது வந்து 1,61,000 கோடி. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா QIBs, அதாவது mutual funds, insurance companies, banks, இவங்க எல்லாமே இந்த HDFC financial IPOவை அதிகமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அடுத்தது Asianpaints. இந்த ஷேர் பத்தி பார்க்கறதுக்கு காரணம் நம்ம அந்த பெயிண்ட்ஸ் இண்டஸ்ட்ரி பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். அதுல Asianpaints பாத்தீங்கன்னா இப்ப 2358 ரூபாயில இருக்கு. இது வந்து நான் கன்சிடர் பண்ணதே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் P/E ratio வந்து 61 இருக்கு. இது ஆல்ரெடி ஓவர் வேல்யூடு தான். அது மட்டும் இல்லாம 52 வீக் ஐயா 3394 ரூபாயில இருந்தது. இந்த கம்பெனி மார்க்கெட் ஷேரை இழந்துட்டே இருக்கு, நிறைய காம்படிஷன் இருக்கிறதுனால. ஸோ அதனால இந்த ஷேரை வந்து நான் பெருசாக கன்சிடர் பண்ணதில்லை. இதெல்லாம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கன்சிஸ்டண்டா காம்பவுண்ட் ஆயிட்டு இருந்த கம்பெனி. பட் ஆனால் இப்போ ஒரு மெச்சூர் ஸ்டேட்டஸா அடைஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க எப்படி அதில் வந்து இன்னும் டெவலப் ஆவாங்க அப்படிங்கிறது பெருசாக நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் காம்படிஷன் அதிகமாகவும் இருக்கு. அடுத்தது இந்தியாவோட டெலிகாம் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட Airtel உம் Jio வும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டியோபோலி வந்து கிரியேட் ஆயிடுச்சு. நம்ம போன வீடியோல பார்த்தோம், டெலிகாம் இண்டஸ்ட்ரி அதை வந்து இந்த கண்ட்ரிக்கு வந்து ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. Airtel வந்து Stockmarket ல லிஸ்ட் ஆயிருக்கு. பட் ஆனால் அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2027. இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கன்சிடர் பண்ணியிருந்தா நமக்கு ப்ராஃபிட்டா இருந்திருக்கும். 800 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் ஆனால் இது ரொம்ப இப்போ அதிகமாக ஏறிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் அதை வந்து கன்சிடர் பண்ண முடியாது. அடுத்தது Gold பத்தின ஒரு அப்டேட். இந்த லாஸ்ட் 1 வீக்ல Gold வந்து குறைஞ்சிருக்கு. 3.5% வந்து Gold பீஸே வந்து விழுந்திருக்கு. இப்போ Gold பீஸ் வந்து 79 ரூபாய் 81 பைசால இருக்கு. இது வந்து நான் டெய்லி எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். 1 2 1 2 நான் எப்பவுமே கன்சிடர் பண்றது தான் Gold பீஸ். நான் Gold வந்து நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏன் ஒரு பார்ட்டா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் ஒரு வந்து வீடியோ போட்டிருக்கேன் நம்ம சேனல்ல. அதையும் பார்க்காதவங்க போய் பார்க்கலாம். அப்புறம் கோல்டை வந்து ஒன்று பிசிக்கலா வாங்குங்க, இல்லை அப்படின்னா Gold பீஸா வாங்குங்க. மற்றபடி எந்த பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்களுக்கு 100% ஷோரா தெரியாம பண்ணாதீங்க. அதுக்கு ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆதித்யா பிர்லா கேபிட்டல் வந்து அவங்க ஒரு டிஜிட்டல் ஆப் வச்சிருந்தாங்க ABCDன்னு சொல்லி. அது வந்து Gold நீங்க வந்து அதில் வாங்கலாம். இப்ப ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆப்பை வந்து ஹேக் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒரு 2 கோடி மதிப்புள்ள Gold வந்து 400 அக்கௌண்ட்ல இருந்து சோல்ட் ஆயிருக்கு. பட் ஆனால் கம்பெனி வந்து அது மேல ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. அந்த ஃபண்ட் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாம ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அந்த ஹோல்டிங் வச்சிருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அதை ரீஸ்டோர் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் ஒரு ஆதித்ய பிர்லாங்கிறது ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி ஆப்லயே அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் சைடா பார்த்து நம்ம வந்து Gold வாங்குறது நல்லது. அடுத்தது வந்து ITC. ITC க்கு அக்ரி பிஸ்னஸ் வந்து ஒன்று இருக்கு. அதோட டெக் யூனிட் வந்து மார்ஸ். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து 21 லட்சம் ஃபார்மர்ஸை வந்து போய் ரீச் ஆயிருக்கோம், 11 ஸ்டேட்ஸ்ல வந்து நாங்க வந்து எங்க ஃபுட் பிரிண்ட்டை பதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட ITC யோட அந்த FMCG, அதாவது சிகரெட் இல்லாம ஃபாஸ்ட் மூவிங் குட்ஸ் அவங்க பண்றதுல இந்த ஃபினான்ஷியல் இயர் 25ல வந்து 34,000 கோடி வந்து கன்சூமர்ஸ் வந்து அவங்க பொருளை வாங்கியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 4.6% தான் வந்து இன்க்ரீஸ். இது ஆக்சுவலி லாஸ்ட் 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்ல இதுதான் ரொம்ப கம்மி இந்த growth தான். ஏன்னா ஃபினான்ஷியல் இயர் 24ல இந்த கன்சூமர் ஸ்பெண்ட் growth வந்து 12.1% இருந்தது. இப்போ வந்து அது வெறுமனே 4.6% ஆயிருக்கு இந்த இயர்ல. இதுக்கு முக்கியமான காரணம் இன்ஃபிளேஷனரி ப்ரெஷர்ஸ்னால மக்கள் வந்து செலவு பண்றதை ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. அதனால வந்து அர்பன் சைடு டிமாண்ட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி ITC உட்பட எல்லா FMCGயும் சொல்லியிருக்காங்க. அது ITCக்கும் நடந்திருக்கு. அடுத்தது ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் பத்தி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, மே 2025ல 3214 கோடி வந்து ரீட்டைலர்ஸ் வந்து ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்குள்ள போட்டிருக்காங்க. ஸ்மால் கேப் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஹை வேல்யூவேஷன்ல இருக்கு. ஸோ அதுல லம்சமா பெட் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி அனலிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. உங்களுக்கு வேணும், நீங்க அதுல ரொம்ப வாங்கியே ஆகணும் அப்படின்னா அட்லீஸ்ட் எஸ்ஐபி பண்ணுங்க, லம்சம் இப்போ வந்து இந்த டைம்ல பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்க ரிஸ்க் டாலரன்ஸ் வந்து ரொம்ப ஹையா இருக்கணும். அதே மாதிரி நீங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ற ஒரு இன்வெஸ்டரா இருக்கணும். நான் பர்சனலா ஸ்மால் கேப் ஃபண்டுக்குள்ள போட்டதில்லை. ஸ்மால் கேப் வாங்கணும்னு நினைச்சேன்னா அந்த ஒரு பர்டிகுலர் கம்பெனியை பத்தி படிச்சு பார்த்துட்டு அந்த ஒரு கம்பெனி மட்டும் வாங்கலாமா வேணாமா தான் முடிவு பண்ணே தவிர மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நான் ஸ்மால் கேப் பக்கம் போனதில்லை. இதெல்லாம் தான் இந்த 2 நாள்ல நடந்த முக்கியமான ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.